என் பிள்ளையே, இப்பொழுது மிக பெரும் ரகசியத்தை உன்னிடம் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ உன் மனதிற்குள் கண் கலங்கியவரை பற்றி தானே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று தானே உன் மன சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் என்னிடம் முறையிட்டு கொண்டிருந்தாய். முறையிட்டு கொண்டிருந்த விஷயத்தை உன் மனதிற்குள் நல்லதொரு தீர்வாகத்தான் வந்து இந்த வாராகி வாராகி நான் வந்து இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நான் நிரந்தரமாக்குவது என்றால் நான் நிலையான மகிழ்ச்சியோடு தானே உன்னை வந்து சேருவேன் என்று தெரியாதா? உன்னுடைய இப்போதைய நிலைமையை நினைத்து நீ தீர்வு கிடைக்குமா என்று என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, இதோ உன் வெற்றிக்கான தருணத்தை தருவதற்காக இந்த தாயே உன்னை நோக்கி வந்திருக்கும் போது நீ பயப்பட வேண்டாம். நீ எதிர்மறையான எண்ணத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. நடப்பது யாவும் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள். உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை எல்லாம் இப்பொழுது தாங்கிக் கொண்டு அடுத்தது என்ன செய்ய போகிறோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த வேளையிலே உனக்கு மகிழ்வான தருணத்தை தருவதற்குத்தான் உன் கண் கலங்கியவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த நல்ல முடிவையும் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியும் தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ விரும்பும் வேலையை செய்து கொண்டிரு. இந்த நிலைமை கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. இதுவும் உனக்கு கடந்து போகத்தான் போகிறது. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற வலிகளை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நல்லதொரு முடிவுக்காக காத்திருக்கும் என் தங்க பிள்ளைகளின் வாழ்க்கையில் வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் தருவதற்காக இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு பிடித்த ஒன்று உன் கையை விட்டு தவறிக்கொண்டே போகிறதோ என்று நீ நினைத்து கொள்ள வேண்டாம். உன் கையை விட்டு போனாலும் உன் வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்தை நோக்கி நான் செழிப்படைய செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்திருக்கும் போது இனி தேவை என்பது இருக்காது. உன் மனதில் நினைத்து கொண்டு இருக்கும் போதே அந்த விஷயத்தை செய்து முடித்துவிட்டுத்தான் உன் கண்ணில் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். அம்மா என்று மனமுருகி கண்ணீர் வடித்து விட்டாய். இனியும் என் மனம் இறங்காமல் இருக்குமா? என் பிள்ளையே, கவலைப்படாதே. உன் முன்னேற்றம் என்னால் தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கும்போது கண் கலங்கியவரும் உன்னை பற்றி தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ செய்வதற்காக காத்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? உன் மனதினுள்ளே நான் வந்து கொண்டு இருக்கும் போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் மட்டுமே நினைத்து கொண்டு எப்படி வரப்போகிறேன், எப்படி வரப்போகிறேன் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் தாண்டி மீட்டெடுப்பதற்கான நல்லதொரு தீர்வை தருவதற்கு இந்த தாயே வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். உன்னையே நீ மறந்து சோகத்தின் உச்சத்திற்கு வந்து விடுகிறாய். ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு உன் மனதிற்குள் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அவ்வளவு எளிதாக எதையுமே கடந்துவிட முடியவில்லையே என்று உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் மனதில் கண்ட கனவுகளை எல்லாம் நிஜமாகுமோ, நடக்குமோ, நடக்காதோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். எனக்கு மட்டும் பிறப்பிலிருந்து இறப்பு வரை கஷ்டமோ என்று நினைக்க வேண்டாம். எல்லோருக்கும் கஷ்டம் வருவது இயல்புதான். ஆனால் அதன் கஷ்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்கு இந்த தாய் ஒருவளே உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று என்னை நம்பி வந்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனம் இன்னமும் ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உன் வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அஞ்சுகின்ற அளவுக்குத்தான் உன் வளர்ச்சி இருக்கப் போகிறது. அவர்களுக்கு உன்மேல் இருக்கும் நம்பிக்கையை நீ ஏன் உன்மேல் இல்லாமல் கொண்டு இருக்கின்றாய்? நான் தான் நீ ஜெயிப்பாய் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை எல்லாம் இப்பொழுது என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தை தான் இப்பொழுது குறித்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுது என்னை நோக்கி நீ என்னிடத்தில் வந்தாயோ, தாயே கதி என்று என்னிடத்தில் சொன்னாயோ, அன்று முதலே உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்வதற்காகவும் வெற்றி தீர்வினை தருவதற்காகவும் அடியெடுத்து வைத்து கொண்டு இருக்கின்றேன். உன் தாய் ஒரு பொழுதும் ஒருதலை பட்சமாக நான் செயல்பட போவதே இல்லை. எனக்கு பின்னால் சென்று கொண்டு இருப்பவர்களுக்கெல்லாம் உன் வேண்டுதல் அங்கு பலித்து விட்டது தாயே. அவர்கள் வைத்த கோரிக்கை அங்கு பலித்து விட்டது தாயே. ஆனால் நான் எப்பொழுதே நின்றே காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ பாரபட்சம் பார்க்கின்றாயோ? நான் வாடி வதங்கிக் கொண்டு இருப்பது உன்னும் உன் கண்களுக்கு புலப்படவில்லையோ என்று என்னிடம் கேட்கும் என் பிள்ளையே, நான் உன்னை கைவிட்டு விடுவேனோ என்று சிறிது கூட நீ சந்தேகப்பட வேண்டாம். 100% சரி. உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு நானே உனக்கு நல்லதொரு பயணத்தை தர வந்திருக்கும் போது விடியல் வெற்றி விடியலாகத்தான் இருக்கும். என் அம்மையானவள் எனக்கு உதவி செய்ய வரப்போகிறாள், எனக்கு பிடித்தவரின் மூலம் எனக்கான நல்லதை தரப்போகிறாள் என்று மட்டும் உன் மனதில் நினைத்துக்கொள். யார் ஒருவர் பிறர் மீது குதர்க்கம் மட்டுமே சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்களோ அவர்களால் வெற்றியின் படியை இங்கு மிதிக்க முடியாது. நான் சொல்வதை கவனமாக கேள் என் தங்கமே.
வெற்றி என்பது நீ எந்த அளவுக்கு முயற்சியின் அளவினை கூட்டிக் கொண்டு இருக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன்னுடைய முயற்சி இங்கு வந்து கொண்டே இருக்கும். ஒரு பொழுதும் நீ உன் எண்ணத்தை அங்கு மனதோடு வைத்து கொண்டு கலக்கமடையாதே. ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் கண்ணே, நீ நினைத்தது நினைத்தபடி நடக்க வேண்டும் என்றால் இந்த தாயிடம் மட்டுமே சரணாகதி அடைந்து பார். என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். கடக்க முடியாத பள்ளத்தை நீ கடந்து வந்து கொண்டு இருக்கின்றாய். கண்ணீரோடு இனி நடக்கவே முடியாத தாயே என்று நினைத்து கொண்டு இருக்கும்போது வாராகி வாராகி என்று நீ அழைத்து பார். ஏழு கடலுக்கு அப்பால் பட்டு நான் நின்று கொண்டு இருந்தாலும் உன்னை நோக்கி வந்தடைவதை நீ உணரத்தான் போவாய். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற துன்பத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கான நல்லதையும் நீ கேட்ட வெகுமதியோடும் நீ கேட்ட பொக்கிஷத்தோடும் உன்னை நோக்கி வருவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வருவது என்ன வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்ட பிறகும் உன் பாதுகாப்பை பற்றியெல்லாம் ஒருபோதும் அஞ்சாதே. உன் பாதுகாப்பே என் திருநாமம்தானே. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. இனியும் நான் உன்னை கலங்கடிக்க மாட்டேன். எப்பொழுதும் என்னுடைய மனதில் நீ அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ புதைக்குழியிலே விழுந்தாலும் உன்னை கரம் பற்றி தூக்கிவிட்டு உன் வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நான் உன்னை காப்பாற்ற வந்து விட்டேன். நீ நினைக்கின்றாய் இவள் வெறும் சொரூபமாக வெறும் கல்லாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்று. அதுவல்ல என் குழந்தையே, நான் சதா நேரமும் என் குழந்தைகளின் நலனை எண்ணிக்கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வேண்டுதலை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்று, அதை எப்படி உன் கையில் சேர்க்க வேண்டும் என்று சதா நேரமும் சிந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நான் தருவதை மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. நீ நீண்ட நாளாக என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வேண்டுதலை உன் தாயானவள் உனக்கு நிறைவேற்றி தருவதற்காக வந்திருக்கும் போது நான் உனக்கு வெற்றியை தருவத்தான் வந்திருக்கின்றேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் பக்தியால் நான் மனம் இறங்கி விட்டேன். நீ கவலைப்படாமல் என்னை வணங்கிவிட்டு செல். மீதியை இந்த தாயானவள் பார்த்து கொள்கிறேன். உனக்கென்று நான் எழுதியது உன்னிடமே வந்துதான் சேரப்போகிறது. உனக்காக படைக்கப்பட்டது உன்னிடமே வந்து சேரத்தான் போகிறது. நான் என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காக நான் இங்கு உனக்காக வந்திருக்கும் போது உன் கோரிக்கைகளை பற்றி மட்டுமே சதா நேரமும் சிந்தித்து கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் அறிந்து கொள்ளாமல் இருப்பேனா? நடப்பதை பற்றியெல்லாம் உன் மனதிற்குள் நீ வருத்தமடையாதே. எது வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும். உனக்கு வெற்றியை தருவதற்காக, உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உன் வேண்டுதலை நிறைவேற்றியே தான் தீருவேன். உன் பிரார்த்தனை மட்டும் நீ கைவிட்டு விடாதே.
எப்பொழுதும் கைமேல் பலனை தரக்கூடியவை. நீ நினைத்து பார்க்க முடியாத நேரத்தில் உன்னை மகிழ்ச்சியில் ஆள்படுத்தக்கூடியவை. விரைவில் அதை உணரத்தான் போகிறாய். இனி உன் வாழ்வில் நாள்தோறும் குவியும் வினாக்களுக்கு நேரடியாக இந்த தாயின் பதில் கிடைக்கத்தான் போகிறது. நீ படும் துயரமும் துன்பமும் விரைவில் மாறி உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நடப்பது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் நடத்தி தந்து உனக்கு வெற்றியின் தருணத்தை தரத்தான் போகிறேன். நீ எதை நோக்கி என்னிடத்தில் வந்தாயோ அது உனக்கானதாக வரப்போகும் சூழ்நிலையில் வரப்போகும் மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். என் தங்கமே, நீ உனக்கானது இதுதான் என்று அடம்பிடித்து கேட்ட பிறகும் நான் உனக்கானதை இதில் தராமல் இருப்பேனா? இதோ நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நான் ஒவ்வொரு செயலையும் செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். இறுதி கட்டத்தை எட்டிவிட்டாய். உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நடத்தி முடித்து உனக்கு நல்லதை நானே முன்னின்று நடத்தி தர என் ஆசியை வழங்கிவிட்ட பிறகு கலக்கம் எதற்கு? ஓம் வராகி தாயே போற்றி.